மெயின் அஷ்டமத்துல போய் குரு வக்கரம் அடைகிறார். விருச்சிகத்துக்கு 7ஆம் இடம் ரிஷபம், அஷ்டமத்துல குரு. அடுத்த 3.5 மாசம் ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லுவோம். ஓவர் திங்கிங், என் குழந்தைக்கு ஏதோ ஆயிருமோ, தேவையே இல்லாத பிரச்சனை, தேவையே இல்லாத வாக்குவாதம். அதான் அஷ்டமத்துல குரு இருக்கும்போது எந்த அளவுக்கு நம்ம கவனமா இருக்கணும். அது குருங்கிறது நேர்மையான ஒரு கிரகம், அவன் போய் வக்கரமானான். அப்ப நேர்மை தவறுவதில் கண்டிப்பாக விருச்சிகத்துக்கு ஒரு பங்குண்டுன்னு சொல்லலாம். இந்த டைம்ல you have to be very careful.
அடுத்ததா விருச்சிக ராசினியர்கள், இவங்களுக்கு வந்து இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்கும், என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் கொடுக்கும் சார்?
மெயின் அஷ்டமத்துல போய் குரு வக்கரம் அடைகிறார். விருச்சிகத்துக்கு 7ஆம் இடம் ரிஷபம், அஷ்டமத்துல குரு, திரிகோணத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு. அடுத்த 3.5 மாசம் ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லுவோம். தேவையில்லாத கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்கு, தேவையில்லாத பிரச்சனை, பஞ்சாயத்துக்கள், குடும்பம் ஒன்றும் சேராம டிஸ்டர்ப் ஆகிறது, கணவனாக இருந்தால் மனைவி வேணாம்னு சொல்றது, மனைவியாக இருந்தால் கணவன் வேணான்னு சொல்றது, தேவையில்லாத ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆகுறது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பேங்க்கு, கோர்ட்டு, அக்கௌண்ட்டு பேர் தப்பாக இருக்கறனால ஃப்ரீஸ் பண்ணிடுறது, தப்பு தப்பாக பேர் அச்சடிச்சு வர்றது, தப்பான பெயராக மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குரு வக்கரமாக இருக்கும்போது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. ஒருவேளை விருச்சிகத்துல பிறந்து துலாத்திலேயோ அல்லது மகரத்திலேயோ, சாரி கும்பத்திலேயோ, மேஷத்திலேயோ, மிதுனத்திலேயோ ஏதாவது நல்ல கிரகங்கள் இருந்து அது வக்கரமா இருந்ததுன்னா உங்களுக்கு தான் நல்லது பண்ணும். நான் சொன்ன எந்த கெட்ட விஷயங்களும் உங்களுக்கு நடக்கவே நடக்காது. தனுசுல ஒரு கிரகம் இவங்களுக்கு வந்து வக்கரமா இருந்தாலும் உங்களுக்கு நல்லது பண்ணும், நல்லதுதான் பண்ணும், பயப்பட வேண்டியது. அது அஷ்டமத்துல குரு இருக்கனால குழந்தைகளை பத்தி ஓவரா திங்க் பண்ணுவாங்க. ஓவர் திங்கிங், என் குழந்தைக்கு ஏதோ ஆயிருமோ, என் குழந்தை சரியாவே படிக்க மாட்டேங்கிறான் சார், எப்படியோ சரியா போவானா தெரியலையே சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீலிங், தேவையே இல்லாத பிரச்சனை, தேவையே இல்லாத வாக்குவாதம், தேவையே இல்லாத மண்டக்கசாயம் எல்லாம் வரும். அதான் அஷ்டமத்துல குரு இருக்கும்போது எந்த அளவுக்கு நம்ம கவனமா இருக்கணுமோ, எச்சரிக்கையா இருக்கணும். சில பேருக்கு வயிறு உபாதைகள், சில பேருக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட, அதாவது கர்ப்பப்பையில பிரச்சனை, சில பேருக்கு சின்ன சின்ன கட்டி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விருச்சிகத்துக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
விருச்சிகத்துல பிறந்தீங்கன்னா you have to be very careful. Legally, லீகலினா லா, புரியுதா? போலீஸு, கேஸு, இந்த மாதிரி சமாச்சாரங்கள் எல்லாத்துக்குமே கவனமா இருக்கணும். இரவு நேரத்துல வண்டி வாகனங்கள்ல போறது ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஓகே.
இந்த டைம்ல நம்ம பார்த்துக்க வேண்டியது என்ன, புதன்கிழமை மத்தியானம் கண்டிப்பா உபவாசம் பண்ணணும். உபவாசம் பண்ணும்போது விருச்சிகராசி நண்பர்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணக்கூடிய லெவல்ல கிடைக்கும். ரெண்டாவது, ரொம்ப எதிர்பார்க்க கூடாது, எது நியாயமோ அது போயிடணும். இந்த இடத்துல என்னன்னா, நம்ம வந்து நான் போர் பண்ணுவேன், நான் சண்டை போடுவேன், அவனை விடமாட்டேன் அப்படிங்கிற அந்த அந்த வெஞ்சன்ஸ் இருக்க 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 பிரச்சனை தான் இருக்கும்.
ஓகே.
அது குருங்கிறது நேர்மையான ஒரு கிரகம், அவன் போய் வக்கரமானான். அப்ப நேர்மை தவறுவதில் கண்டிப்பாக விருச்சிகத்துக்கு ஒரு பங்குண்டுன்னு சொல்லலாம். இந்த டைம்ல you have to be very careful.
ஒருவேளை மற்ற இடங்கள்ல நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி துலாத்துலையோ அல்லது தனுசுலையோ கும்பத்துலையோ மிதுனத்துலையோ வக்கரமா ஏதாவது கிரகம் இருந்ததுன்னா இப்போ நீங்க பண்றது கரெக்ட், உங்களுக்கு கரெக்டாக நடக்கும். Commercially will gain a lot of money.
Okay.
திடீர் ஜாக்பாட், எதிர்பாராத சம்பவம், எதிர்பாராத கல்யாணம், ரெஜிஸ்ட்ரேஷன் மேரேஜ், புரியுதா?
ம்.
நானே எதிர்பார்க்கல குழந்தை பிறந்துச்சு சார் அப்படிங்கிற மாதிரி முன்னாடியே பிறந்துடும். 9 மாசம் 10 மாசத்துல குழந்தை பிறக்க வேண்டிய குழந்தை 8 மாசத்துக்கு பிறந்துடும், 7 மாசத்துக்கு குழந்தை பிறந்துடும்.
ஓகே.
நமக்கே புரியாது என்ன நடக்குன்னு. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா இது தொப்புள் கொடி சொத்தி பிறக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி குழந்தை பிறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. என்ன பண்ணா சால்வ் ஆகும்? திருச்செந்தூர் முருகனை மனசார வேண்டிக்கணும். சுவாமி எனக்கு இந்த பிரச்சனை வேணாம்ப்பா, எல்லாமே நல்லபடியா இருக்கட்டும்னு சொல்லி திருச்செந்தூர் முருகனுக்கு மனசார வேண்டிட்டு முடிஞ்சா புதன்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ மத்தியானம் சாப்பிடாம இருக்கிறது, லெமன் சாதம் பண்ணி குழந்தைகளுக்கு தானம் பண்றது. 3ஆம் கிளாஸ்க்குள்ள அந்த குழந்தை படிக்கணும் இல்லையா? வேத பாடசாலைகள்ல படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தானம் பண்றது.
ஓகே.
பண்ணும்போது பல பிரச்சனைகள் கண்டிப்பா சால்வ் ஆகும். அவசியமே இல்லாத விஷயங்களுக்கு தலையிடாதீங்க.
ஓகே.
மற்றவங்களுக்காக போய் பரிஞ்சு பேசாதீங்க. மற்றவங்களுக்காக லோன்ல கையெழுத்து போடாதீங்க. ஜஸ்ட் இது மட்டும் பாருங்க, மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ஓகே, தைரியமா இருக்கும்.
Okay sir. இவங்களுடைய குணாதிசயங்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
குணாதிசயங்கள்ல மெயின் விஷயம் வந்து இந்த, அதாவது தெரியாம நடக்கக்கூடிய தவறுகள் இவங்களுக்கே தெரியாம நடக்கும்.
ஓகே.
அதாவது இவ்வளோ நாளா காஷனா இருக்கிற விஷயம் இப்ப தெரியாம நடக்குதுங்கிற மாதிரி அதிகமா இருக்கு. அதனால எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலம்னு சொல்லலாம். இதுதான் மெயினான மாற்றமா நான் பார்க்கிறேன்.
ஓகே. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜ்?
70% நல்லா இருக்குமா.
Okay. Thank you, thank you sir. குரு வக்ர பயிற்சியோட பொது பலன்கள் பத்தி முதல்ல.
இப்போ வந்து நவம்பர் 12ஆம் தேதியிலிருந்தே வந்து குரு வக்கரம் அடைந்துட்டார். எவ்வளோ நாள்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் வரைக்கும், 2026 பிப்ரவரி மாதம் வரைக்கும் குரு வக்கரமாக இருக்கார். இன்னைக்கு டேட்டுக்கு குரு உச்ச நிலையிலிருந்து வக்கர நிலைக்கு மாறி மறுபடியும் மிதுனத்துக்கு போய் அங்கே இருக்க போறார். அதுக்கப்புறம் தான் ஜூன் மாதம் தான் வந்து மறுபடியும் குரு பயிற்சி அப்படிங்கிறது பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இருக்குது. நம்ம ஜூன் 2ஆம் தேதி மாதிரி நடக்குது. அதில் மிக முக்கியமாக பார்க்கும்போது குரு எந்த இடத்தில் வக்கரம் அடைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா கடகத்திலிருந்து ஆரம்பிச்சு கடகத்துல 0 டிகிரியில் வக்கரமாகி ரிவர்ஸ் அப்படியே மிதுனத்துக்கு போறார்.
ஓகே.
அதில் மிக முக்கியமான 3 நட்சத்திரங்களை வந்து குரு பாஸ் பண்ணும். ஒன்று புனர்பூசம், அடுத்தது திருவாதிரை, இந்த நட்சத்திரம் வரைக்கும் பாஸ் பண்ணிட்டு அப்புறம் ரிட்டர்ன் வந்து கடகத்துக்கு வரும். இந்த ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது பொதுவாக எந்த மாதிரி பாதிப்புகளை கொடுக்கும்னா மெயினாக வந்து ஒரு 5 துறைகளை பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்கும். இதெல்லாம் எப்போ நடக்கும்னா நவம்பர் 2nd வீக்லேருந்து ஆரம்பிக்கும், 3rd வீக்லேருந்து ஆரம்பிக்கும்னு வைங்க.
ஓகே.
ஜனவரி, டிசம்பர், ஜனவரி எண்டு வரைக்கும் பீக்கில் இருக்கும். இந்த துறைகளை பற்றி தான் அதிகமாக பேசக்கூடிய வாய்ப்புகள். மெயினாக வந்து கல்வித்துறை, அதுக்கப்புறம் தபால் துறை, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட துறைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றுலாத்துறை, போக்குவரத்து துறை, இந்த மாதிரி துறைகள். அதுவும் மெயினாக ஸ்கூல் பஸ்ஸு, குட்டி பசங்க போகக்கூடிய ஸ்கூல் பஸ் வந்து பெரிய அளவுக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகாது. அதே மாதிரி ரொம்ப நெகட்டிவாக அந்த லைப்ரரியில் வந்து சில கடவு போகிறது, ரெக்கார்ட் ரூம்னு சொல்லுவோம்ல, அதில் ஏதாவது பெருசாக ஒரு தீ விபத்துகள் அசம்பாவிதம் நடக்கிறது, மெயினாக நான் பார்க்கறது எல்லாமே வண்டி வாகனங்கள்ல விபத்துகள் மிக அதிகமாக காணப்படக்கூடிய நிலைமைகள். அது வந்து அந்த கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய நிலைமை.
ஓகே.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம் ஆகட்டும், சிதம்பரம் ஆகட்டும், ஸ்ரீரங்கம் ஆகட்டும், அதே மாதிரி நாகப்பட்டினம், கடலூர், திருவாரூர், இந்த இடங்கள்ல தான் அதிகமான பிரச்சனைகள், அசம்பாவிதங்கள். இந்த குரு வக்கரமாறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா சனியுமே வக்கரமாக தான் இருக்கார் ஒரு மாசத்துக்கு.
ஓகே.
ஆல்மோஸ்ட் வக்கரமா 2 கிரகங்கள் 25 நாளைக்கு இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? மிக முக்கியமான கிரகங்கள் நார்மலா போகும்போதே பயங்கரமான பிரச்சனை பண்ணும். குரு வக்கரமாகும் போது இவ்வளவு பிரச்சனைகள் கொடுக்குமான்னா கண்டிப்பா உண்டு. இப்ப நம்ம ரீசெண்டா பார்த்துருக்கக்கூடிய அட்டாக், இப்போ நம்ம இந்தியா மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு அசம்பாவிதம்னு சொல்லலாம்.
ம். டெல்லியில. ஓகே.
அது பார்த்தீங்கன்னா இன்னொரு 1.5 மாசத்துக்கு மிக அதிகமா இருக்கு. நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எங்கிருந்தாலும் சரி அவர் நல்லா இருக்கணும், எல்லாருடைய ஆயுள்பாவத்தையும் அவர் எடுத்துக்கிட்டு நம்ம இந்தியாவுக்கு வந்து காப்பாற்றணும்னு நம்ம வேண்டிக்கணும். ஏன்னா அவருக்குமே டில் ஜூலை ஆகஸ்ட் 2026 வரைக்கும் பெரிய ஒரு கண்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அக்கார்டிங் டு his chart, அவரோட சார்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அது வேலை செய்யும். புரியுதா? அதாவது யார் ராஜாவோ அவருடைய ஜாதகம் தான் மெயினாக இந்தியாவுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய ப்ராப்ளம்.
ஓகே.
ஸோ குரு வக்கரமா இருக்கிறதுனால தேவையே இல்லாமல் சூழ்ச்சி, எவனோ தூண்டி விட்டு நம்மளை சண்டை போடுறது.